Assalamu Alaikkum. சமூக வலைதளங்களில் இப்போதெல்லாம் ஒரு வீடியோ ரொம்ப வேகமாக வைரலாகி வருகிறது. ஒரு முதியவர் மதீனாவின் பள்ளிவாசலை சுற்றி மெதுவாக நடந்து செல்வது போல இருக்கும் அந்த வீடியோ தான் அது. அவர் ஒரு சாதாரண உடை மட்டும் அணிந்திருக்கிறார். காலில் செருப்பு கூட இல்லாமல் அமைதியாக பள்ளிவாசல் வாசலை கடந்து செல்வது அந்த காட்சியில் தெரிகிறது. ஆனா அந்த வீடியோ உலகம் முழுக்க வைரலாக காரணம் அவர் தோற்றமோ தாடியோ மட்டும் இல்ல, அவரில் ஏதோ ஒரு தனி அமைதி, ஒரு ஆன்மீக ஒளி மாதிரி ஒன்று இருந்தது. அதனால தான் மக்கள் அந்த வீடியோவை பார்த்த உடனே மனசு நிம்மதியாகிவிட்டது. சில பெரிய ஊடகங்களும் கூட அந்த மனிதரை பற்றி செய்தி வெளியிட்டன. மதீனா பள்ளிவாசலிலிருந்து அவர் வெளியே வரும் அந்த தருணத்தில் அவர் எதையோ அற்புதமான ஒன்றை கண்டுபிடித்தது போல இருந்தது. அவரின் முகம் நித்திய அமைதியை அடைந்த ஒருவரின் முகம் மாதிரி இருந்தது. வெளியே போகும் முன் அவர் ஒரு முறை பின்னோக்கி பார்த்தார். ஒரு குழந்தை தன் பெற்றோரை விட்டு பிரியும் போது கடைசியாக பார்ப்பது போல. அந்த ஒரு பார்வை உலகம் முழுக்க மக்களின் மனசை தொட்டது. அந்த மனிதர் யார் என்று பலரும் தேட ஆரம்பித்தார்கள். அப்படி தேடும்போதுதான் அவரை பற்றிய சில மனதை நெகிழ வைக்கும் விஷயங்கள் தெரிந்தன. அவர் ஒரு சாதாரண ஆடு மேய்ப்பவர்தான். பலூச்சிஸ்தானில் உள்ள ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவர். மதீனா பள்ளிவாசலை நேரில் சென்று பார்ப்பது அவரின் வாழ்க்கை கனவு. நபி முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கும் எந்த மனிதருக்கும் மதீனாவை காணும் ஆசை இருக்கும் இல்லையா? அதே ஆசை அவருக்கும் இருந்தது. அதற்காக அவர் தன் ஆடுகளை விற்றார். பிறர் மிருகங்களையும் கவனித்து பணம் சேமித்தார். பல வருடங்களாக உழைத்து இறுதியில் பாஸ்போர்ட் வாங்கினார். ஆனா சில காரணங்களால் அந்த நேரத்தில் பயணம் போக முடியல. அவர் மனம் தளராமல் மீண்டும் மீண்டும் முயன்றார். அப்போதே கொரோனா வந்தது. உலகமே முடங்கி போனது. அதால் அவர் பயணம் மீண்டும் தடைப்பட்டது. இருந்த சிறிய சொத்துக்களை எல்லாம் விற்று ஹஜ் செல்ல தேவையான பணத்தை சேர்த்தார். பல வருடங்களாக காத்திருந்த அவரது கனவு நிறைவேறியது. அவர் புனித ஹரமுக்கு சென்று ஹஜ் செய்து மதீனாவையும் தரிசித்தார். அந்த தருணத்தில் அவருக்கு இருந்த ஆனந்தத்தை சொற்களால் சொல்ல முடியாது. ஹஜ் முடிச்சு பள்ளிவாசலிலிருந்து வெளியே வரும்போது ஒருவன் அந்த அழகான காட்சியை கேமராவில் பிடித்தான். அதுவே பிறகு உலகம் முழுக்க வைரலான அந்த வீடியோ. இவ்வளவு வயசான பின்பும் தன் வாழ்க்கையில் இருந்த எல்லாவற்றையும் விற்று ஹஜ் சென்று வந்த அந்த மனிதரின் நம்பிக்கையும் உழைப்பும் உண்மையிலேயே சொல்லி முடிக்க முடியாதவை.